சகல லோக ரட்சகம் சம்போதி மூரந்தர,
சகல லோக ரட்சக சம்போ ஸ்ரீ புரந்தர.
சகல லோக ரட்சகம் சம்போதி மூரந்தர, சுக சௌன காசிப சுடரே சுடரின் தொடரே,
சுடரே சுடரின் தொடரே
சுடரே சுடரின் தொடரே, கடை சூழும்
மகதேவனே ஓம் சிவமே.
கரியுரி கரியுரி காரியூரி கரியுரி தாரித்தவா காலன் விசூண்டவா, காலன் மணி மூடி காலால் உதைத்தவா,
காலன் மணி மூடி காலால் உதைத்தவ
அறியுமாய
கான ஆ
அறியுமாயனும் காணா சடைமுடி தரித்தவா, ஐந்தாச்சர போருளை ஆதி அந்தம் பார்த்தவா, அரிதாகிய மானிட உடல் எடுத்தேன் அறியும் அயல் பெற சுகம் பெறவ விடுத்தேன், துறைய நிலையருள சோதிக்கவே விடுத்தேன், துறைய நிலையருள சோதிக்கவே விடுத்த சுப்பிரமணிய தமிழை நான் படித்தேன், நான் துதித்தேன், மகாமறையே என்புடைய சடை சூழும்
மகதேவனே ஓ சிவமே.
ஆண்டவா, அகண்ட பரிபூரணா, சச்சுதானந்தா, நிர்மல சுரூபா, உனது அடியாட்களை தடுத்தாட்கொள்ளும் சுகானந்த வாரியே, ஜோதியே, சுடரே, கங்காதரா, தீனதயாளா, உன்னையே கோரி எந்நேரமும் துதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரிச்சந்திரன் முன் காட்சி தர மாட்டாயா பரம்பொருளே. நான் பிறந்தது பிறந்தது மண்மேல் இறப்பதற்கென்றோம் நற்பேசிடும் நூல் புறந்தன சுகமும் கண்டேன், துர்க்கத்திற்கீடேனும் சொல்லை கண்டேன். கரந்தனை கூப்பி இச்சுடலையும் காக்க கனிவு கொண்டேன். வரம் தந்து உனதடியார் கீழாதிருக்க வாழ்விப்பாயே. வாழ்வி மான்மழுமேந்து மரணி பூலோகமெங்கும் ஞானச்சுடராய் முக்கண்ணனாய் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புரிந்த திவ்ய சுரூபா. அயோத்தி ஆண்டு வந்த நான் அரிச்சந்திரனாகிய நான் சத்தியமென ஆட்சியில் அமர்ந்து நீதி என செங்கோல் ஏந்தி கடமை கண்ணியும் கட்டுப்பாடு தவறாமல் எந்நாட்டவரும் போற்றும் உழவருக்கு நிகரில்லாமல் அரசாட்சி புரிந்து வந்த நான் இன்று அனாதையாக ஆதரவு அற்றவனாக நீயே கதி என துதித்துக் கொண்டிருக்கிறேனே, என் முன் நீ வருவாயே. வடமாலினி
வருவாயே வடமாலினி
வாராயோவா வாராயோவா நம சிவாயா வருவாயே வடமாலினி.
வடமாலினி வரையோ நமச்சிவாய வரையோ நமச்சிவாய வருவாயே வடமாலினி
அயோத்தி ஆண்ட நான் கேட்பவருக்கு இல்லை என அது பொன்னையும் பொருளையும் வாரி வாரி கொடுத்தேன். நான் என்ன குற்றம் செய்தேன்? என்னத்த பாவத்தை செய்தேன்? முனிவருக்கு தருகிறேன் என்ற கடனுக்காக நாடு இழந்தேன், நகர் இழந்தேன், வீடு இழந்தேன், மனைவியை விற்றேன், மகனையும் விற்றேன், தரகு கூலிக்காக தன்னையும் விற்றேன். இந்த சுடுகாடு என்னும் இடுகாட்டிலே காவல் காக்க நேர்ந்ததே. என் முன் அஞ்சாதே அரிச்சந்திரா என்று என் முன் காட்டி தர வாராயோவா நம சிவாயா,
வரையோ நமச்சிவாய
வாராயோவா நம சிவாயா, வந்திடுவாய் கமல பாதா.
வருவாயே வடவாளி.
பரமேஸ்வரா, ஜெகதீஸ்வரா, பார்வதி மனோகரா, பிறப்பது அரிதரிது, மானிடராய் பிறப்பதரிது. இயற்கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளிலே மனிதனாக பிறக்கவும் செய்தாய், மன்னாதி மன்னனாக அரசாட்சி புரியவும் செய்தாய். அயோத்தி அரசாட்சி புரிந்து வந்த என்னை இந்நிலைக்கு உன்னையே கதி என துதித்துக் கொண்டிருக்கும் நிலைக்கு ஆளாக்கி விட்டாயே. நான் என்ன பாவம் செய்தேன் பரமேஸ்வரா? காலனை என்று உதைத்த தேவா, காமனை என்று எரித்த சீலா. காலனை என்று உதைத்த தேவா, காமனை என்று எரித்த சீலா. பானாசூரன் ஆதி அதனை, பானாசூரன் ஆதி அதனை பழைக்கவே செய்த பாவம்.
வருவாயே வடவாளி.
அன்றொரு நாள் உன்னுடைய பக்தன் பக்த மார்கண்டேயன் விதி முடிந்தது என்று காலன் அவனை கவரச் சென்றான். அவனோ உன்னுடைய சிவலிங்கத்தை பற்றி அவனுக்கு உயிர் காக்க வேண்டும், பக்தனை காக்க வேண்டும் என்று காலன் உயிரை கவரும் பொழுது காலனை எட்டி உதைத்தாய்.
ஏய் மோகனே மோகனே, தண்ணி கொஞ்சம் கொண்டா.
அந்த பக்த மார்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என காட்சி கொடுத்து உன் பக்தனை அன்று வாழ வைத்தாய். நான் என்ன பாவம் செய்தேன்? காமனை என்று எரித்தாய். நான் என்ன பாவம் செய்தேன்? உன்னைதானே நினைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் பக்தனான நான் இப்படி கதறும் நிலைக்கு ஆளாகி விட்டாயே. ஆண்டவா, உமையாளுக்கு உடல் பாகத்தை தந்தாய், சந்திரனை ஜடாபாரத்தில் அமர்த்தினாய். உன்னை எந்நேரமும் நீயே கதி என துதிக்கும் உன்னுடைய பக்தன் இப்படியே துதித்து துதித்து மனநொந்து இறந்து விடுவேன் போல் இருக்கிறது. உன் பக்தன் இறந்து விட்டால் அது உனக்கு பாதகம் அல்லவா? என்னிடம் அஞ்சாதே ஹரிச்சந்திரா என்று அபயகரம் நீட்டி அருள் அருளமுதம் செய்த எப்போது வருவாய்? வருகே தடையேனோ நாதா,
வருக தடையேனோ நாதா,
வருகே தடையேனோ நாதா.
வந்திடுவாய் கமல பாதா வருவாயே வடவாளி.
அரவங்களை ஆபரமாகவும் புலித்தோலை பீடமாகவும் அமைத்து வரும் பக்தருக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறாய். எனக்கு ஏன் காட்சி கொடுக்க மறுக்கிறாய்? அயோத்தி ஆண்ட நான் வீரவாகு தோட்டிக்கு அடிமையாகி விவரங்கள் அனைத்தும் உன்னெதிரே உரைக்கும் பொருட்டு இப்படி புலம்பி தவிக்கும் இந்த ஹரிச்சந்திரனுக்கு ஏன் காட்சி கொடுக்க மறுக்கிறாய்? இப்படியே புலம்பிக் கொண்டிருக்கும் இந்த ஹரிச்சந்திரன் செய்தி உன் செவிதனில் விட உனக்கு என் நிலைமையை யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார்?
இந்த வேலை அரணு கோரி கையிலை நாடி
யார் போய் சொல்லுவார்?
சொல்லுவார். இந்த வேலை அரணு கோரி கையிலை நாடி யார் போய் சொல்லுவார்? உன்னை சொல்லால் அடித்தான் ஒருவன், வில்லால் அடித்தான் ஒருவன், பிரம்பால் அடித்தான் ஒருவன், ஏன் செருப்பால் அடித்தான் ஒருவன். சொல்லால் அடித்தான் சேக்கிழ நாயனார், வில்லால் அடித்தான் அர்ஜுனன், பிரம்பால் அடித்தான் பாண்டியன், செருப்பால் அடித்தான் கண்ணப்ப நாயனார். இவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்தாய், எனக்கு ஏன் காட்சி கொடுக்க மறுக்கிறாய்? யாரையும் நம்பாமலே அரகரா சிவவென்று,
யாரையோ நம்பாமலே அரகர சிவம் என்று,
யாரையும் நம்பாமலே அரகரா சிவவென்று வேற ஏதிலும் நினைப்பார் கரம் குவிப்பார் என்று யார்
யார் போய் சொல்லுவார்?
பூமியில் பிணம் சுடும் புலையனை கடிமையாய்,
பூமியில் பிணம் சுடும் புலையனின் கடுமையாய்,
பூமியில் பிணம் சுடும் புலையனை கடிமையாய்,
பிணம் சுடும் புலையின் கடுமையாய்,
உன பேரையே தினம் நினைப்பார் கரம் குவிப்பார் என்று யார்
யார் போய் சொல்லுவார்?
அரணி? என்ன இது? இப்படியே நான் ஆண்டவனை துதித்துக் கொண்டிருந்தால் கடமை தவறி விடுவேன் போல் இருக்கிறது. கடவுளா கடமையா என்று பார்த்தால் கடமைதானே முக்கியம். என்னை அடிமை கொண்ட எஜமான் கண்டால் கோவிப்பாரே. சுடலை காக்க வேண்டும். பிணத்தை எடுத்து வருபவரிடத்திலே கால் காசு முழந்துண்டு வாய்க்கரிசி பெற வேண்டும். இதை விடுத்து நான் கடவுளை துதித்துக் கொண்டிருக்கிறேனே, மழை வரும் போல் இருக்கிறது, இடி இடிக்கிறதே, சுடலை வலம் வர வேண்டும். அதோ ஒரு வெளிச்சம் தெரிகிறது, யார் என்று தெரியவில்லை. புறப்படுகிறேன், சுடலை வலம் வருகிறேன். அரணே, கங்காதரனே உந்தன் அருளோ வீதி சிவமே.
அரணே கங்காதரனே உந்தன் அருளோ ஓம் சிவமே.
அரணே கங்காதரனே உந்தன் அருளோ வீதி சிவமே. அடியே இந்த வேடம் கொல்ல,
அடியேன் இந்த வேடம் கொள்ள.
அடியே இந்த வேடம் கொல்ல அமைத்தாய் வீதி சிவமே. அரணே சல்லடம் நான் கட்டிட, உன்னில் சல்லடம் நான் கட்டிட இதில் அமைத்தாய் வீதி சிவமே. அரணே.